மகர ராசிக்கு மகிழ்ச்சி உச்சம்தான். 2024ஆம் ஆண்டு உங்கள் ஆண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு வரும் 2024ஆம் ஆண்டு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து இங்கே காண்போம். மகர ராசி மக்களின் வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பது குறித்து இங்கே காணலாம். உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் மற்றும் புதன் இருவரும் சிறந்த ஆரம்பத்தை கொடுப்பார்கள். நிதி ரீதியாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாக போகின்றது. அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து இங்கே காணலாம். நிதி. இந்த ஆண்டு கிரகங்களின் மாற்றத்தால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைய உள்ளது. சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்து வருகின்ற காரணத்தினால் சேமிப்பு மற்றும் செல்வத்தில் எந்த குறையும் இல்லாமல் வளர்ச்சி அடையும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த சிக்கல்களும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நிதி ஒதுக்கும் வேலையாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டும் என்றால் உங்களுக்கு நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த சிக்கல்களும் ஏற்படாது. உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரை உங்களுக்கு கலவையான பலன்கள் தான் கிடைக்க உள்ளது. ஆரம்பத்தில் உங்களுக்கு உடல்நிலை சிறப்பாக இருந்தாலும் கிரகங்களின் மாற்றத்தால் உங்களுக்கு அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் செவ்வாய் பகவானின் பயணம் இருக்கின்ற காரணத்தினால் புத்துணர்வு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் பாதியில் குரு பகவானின் இடமாற்றம் இருக்கின்ற காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஆரோக்கியம் இல்லாத துரித உணவு மற்றும் குளிர்பானங்களை தவிர்ப்பது நல்லது. உடற்பயிற்சி செய்து உங்கள் உடலை காத்து கொள்ளுங்கள். தொழில் வாழ்க்கை. உங்கள் ராசியை பொறுத்தவரை பிப்ரவரி மாதத்தில் இருந்து நிதியை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். செவ்வாய் பகவானின் பயணம் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் ஒரு சில வாய்ப்புகள் மட்டுமே கிடைக்கும். உங்கள் ராசியில் 10ஆம் வீட்டில் குருபகவான் மே 1ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சாரம் செய்ய உள்ள காரணத்தினால் மிகப்பெரிய வாய்ப்புகள் அமைய அதிக வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப வாழ்க்கை. உங்கள் ராசியை பொறுத்தவரை கும்ப ராசியில் சனி பகவான் பயணம் செய்வது வருகின்ற காரணத்தினால் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் 4ஆம் வீட்டில் வருகின்ற காரணத்தினால் மகிழ்ச்சியில் எந்த குறையும் இருக்காது. நீங்கள் புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்க அதிக வாய்ப்பு உள்ளது. இல்லையென்றால் அதற்கான திட்டமாவது தொடங்கிவிடும். குருபகவான் இடமாற்றம் நடந்த பிறகு உங்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்தி தேடி வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காதல் வாழ்க்கையை பொறுத்த அளவில் நீங்கள் திருமண உறவில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. புதிதாக உங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்கும் காலமும் அமைய வாய்ப்பு உள்ளது. உறவினர்களால் சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் காதல் வாழ்க்கையில் எந்த சிக்கல்களும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரையில் உள்ள எந்தவொரு தகவல், பொருள், கணக்கீட்டின் துல்லியம் அல்லது நம்பகத்தன்மைக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் பல்வேறு ஊடகங்கள், ஜோதிடர்கள், பஞ்சாங்கங்கள், சொற்பொழிவுகள், நம்பிக்கைகள், வேதங்களிலிருந்து சேகரித்து உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் நோக்கம் தகவல்களை வழங்குவது மட்டுமே. இதிலிருந்து வெறும் தகவல்களை மட்டுமே பயனாளர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி இதிலிருந்து பயன்படுத்திக் கொள்வது பயனாளரின் பொறுப்பாகும்.